இத்தனை வருஷமா பழனியில முருகன் மட்டும்தான் ஆண்டி கோலத்துல இருந்தார். இந்த விடியா திமுக ஆட்சியில இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நடப்பாதை வியாபாரிகள் ஆண்டி கோலத்துல இருக்காங்க. மட்டும்தான் நம்ம ஆண்டி கோலத்துல பார்க்க முடியும். ஆனா இந்த விடியா திமுக ஆட்சி காலத்துல நடப்பாதை வியாபாரிகள் அத்தனை பேரும் இன்னைக்கு ஆண்டியா நிக்கிறாங்க. ஓரமா கடைய போட்டு ஒருவேளை சாப்பாட்டுக்காவது வரும்னு நினைச்சு வியாபாரம் செஞ்சுட்டு இருந்த ஏழை வியாபாரிகள் இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்ல நிக்கிறாங்க. அத்தனை கடைகளும் இடிச்சிட்டாங்க. கேட்டா கோர்ட்டு உத்தரவு கொடுத்திருக்கு, எங்களால ஒண்ணும் பண்ண முடியலன்னு சொல்றாங்க திமுக. கோர்ட்டு மதிக்கிறவங்களா திமுக? யாரை ஏமாத்துறதுக்காக பேசுறாங்க? கோர்ட்டு உங்க அமைச்சர் பொன்முடிய குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்துடுச்சு, அரெஸ்ட் பண்ணி உள்ள போட வேண்டியது தானே. அவர் அப்பீலுக்கு போவாரு, சமயம் கொடுத்து இன்னைக்கு நாடாளுமன்ற குழுல உறுப்பினரா சேர்த்திருக்காங்க, மாநாட்டுல முதல் வரிசையில உட்கார வச்சிருக்காங்க மரியாதை கொடுத்து. அதே கோர்ட்டு செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செந்தில் பாலாஜிய கோர்ட்டு மதிக்காம இலாக்கா இல்லாத அமைச்சரா வச்சிருக்காங்க திமுக. ஆனா அப்பாவி மக்கள் விஷயத்துல மட்டும் கோர்ட்டு சொன்னிச்சா உடனே இவங்க வந்து ராவோட ராவா கடையெல்லாம் இடிச்சுட்டாங்களா? ஸ்டாலின் இடிச்சது வெறும் கடை இல்ல, இந்த மக்களோட உழைப்ப, இந்த மக்களோட வாழ்க்கைய, இந்த மக்களோட எதிர்காலத்தை. இன்னைக்கு பழனியில எத்தனை பிரச்சனை. நான் இன்னைக்கு மத்தியமே மீட்டிங்காக பழனிக்கு வந்துட்டேன். வரும்போது வழியில எல்லா பக்கமும் குப்பையா இருந்தது. என்ன இப்படி இருக்கேன்னு வந்து கேட்டேன். எனக்கு சொன்னாங்க, கார்பரேஷன் எந்த வேலையுமே செய்யறது இல்ல, குப்பை அள்ளுறதே இல்லைன்னு. நீங்க எல்லாம் கவலைப்படாதீங்க, அதிமுக கூடிய சீக்கிரத்துல வரும், எல்லா குப்பையும் நாங்க எடுப்போம். நான் திமுகவையும் சேர்த்துதான் சொல்றேன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் நாங்க சுத்தப்படுத்துவோம். கவலைப்படாதீங்க மக்களே. எதுவா இருந்தாலும் விதைச்சா விளைஞ்சே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் கொடுக்கறாங்க இந்த ஆள தெரியாத திருட்டு திமுக அரசாங்கம். அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. இந்த மலையில இருக்கிற பழனிசாமியும் சரி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் சரி, திமுக செய்யற அத்தனை தவறுகளுக்கும் தண்டனை உண்டு. இந்த பொதுக்கூட்டம் ஒரு சிறப்பு பொதுக்கூட்டம். புரட்சி தலைவரின் 107வது பிறந்த நாள் விழா சிறப்பு பொதுக்கூட்டம். எல்லா மனிதர்களுக்கும் மரணம் ரெண்டு முறை வரும், ஒரு முறை வரும். எல்லா மனிதர்களுக்கும் மரணம் ரெண்டு முறை வரும். ஒண்ணு மூச்சு நிற்கும் போது, அது உடல் ரீதியான மரணம். இன்னொன்னு அந்த மனுஷனை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிற கடைசி மனுஷன் இறக்கும் போதுதான் வரும். அப்படி பார்க்கும்போது நம்ம புரட்சி தலைவர் பொன்மன செம்மலுக்கு மரணமே கிடையாது. அவர் காலத்தையும் வென்றவர். நம்ம புரட்சி தலைவரோட ஆட்சியும் அவர் செஞ்ச தர்மங்களும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவரை புகழோட வாழ வைக்கும். நம்ம புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களோட ஆட்சி காலத்துல சொல்லிக்கிற மாதிரி எந்த திட்டங்களும் வரலன்னு பொய்யான பொருளைய கிளப்பிருக்காங்க இந்த ஆள தெரியாத திமுக காரங்க. ஆள தெரியாத திமுகக்கு நம்ம பொன்மனச்செம்மல் ஆட்சி பத்தி எப்படி தெரியும்? 100 கோடி 200 கோடின்னு செலவு பண்ணி போலி விளம்பரங்கள் கொடுக்கறது மட்டுமே தெரிஞ்சவங்க திமுக. ஆனா 40 வருஷத்துக்கு முன்னாடி 100 கோடி செலவு பண்ணி 64 லட்சம் மாணவர்களுக்கு சத்துணவு சாப்பாடு போட்டவர் புரட்சி தலைவர். அந்த திட்டத்துக்காக மத்திய அரசாங்கத்தை அரிசி கேட்டாரு புரட்சி தலைவர். இந்திரா காந்தி அம்மையார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த சமயத்துல மட்டும் கருணாநிதியோ ஸ்டாலினோ ஆட்சியில இருந்திருந்தா பழிய தூக்கி மத்திய அரசாங்கம் மேல போட்டுட்டு மாநில அரசாங்கத்துக்கிட்ட நிதி இல்லைன்னு சொல்லி மக்களை ஏமாத்தி திட்டத்தை கைவிட்டிருப்பாங்க. ஆனா நம்ம புரட்சி தலைவர் மாநில அரசோட நிதியை வச்சே மாணவர்களுக்கு சத்துணவு சாப்பாடு போட்டாரு. திமுக கூட்டணி தான் நீட்ட சட்டமா ஆக்கி கொண்டு வந்தாங்க. நீட்டுக்கு எதிராக காங்கிரஸ் கேஸ் ஜெயிச்சப்போ திமுக காரன் கைத்தட்டி ரசிச்சான். இன்னைக்கு இந்த விளையாட்டு புள்ள பால்டாய் பாய் உதயநிதி வந்து சொல்றாரு, நான் நீட்டை ஒழிப்பேன்னு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசுதான். அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். தமிழ்நாட்டு இளைஞர்களும் நம்ம அம்மாவோட ஆட்சியும் இது தமிழ்நாட்டோட பாரம்பரியம், இது ஒரு வீர விளையாட்டு, போராடி வாங்கிட்டு வந்தோம் ஜல்லிக்கட்டை. இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டுல வெக்கமான சூடு சொர்ணம் இல்லாம உதயநிதி வந்து உட்கார்றாரு, வேடிக்கை பார்க்கறாரு, அங்க அரசியல் செய்யறாரு. இதையும் பார்த்து திமுக காரன் கை தட்டுறான். என் மகன் வரமாட்டாரு ஸ்டாலின் சொன்னாரு. அதுக்கு திமுக காரன் கை தட்டினா, இன்னைக்கு அதே மகனை எம்எல்ஏ ஆக்கி அமைச்சராக்கி நாளைக்கு நான் துணை முதல்வர் ஆக்க போறேன்னு சொல்றாங்க. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். இப்படி எதுக்கு தட்டுறானே தெரியாம கருணாநிதி குடும்பத்துக்கு கை தட்டிக்கிட்டு காலம் ஓட்டுற ஒரு அப்பாவி அடிமைங்க தான் இந்த ஊபிஸ். நீங்க யோசிச்சு பாருங்க, திருக்குவளையில கருணாநிதி பிறக்கும் போது ஒரு தெரு பாய், அவர் தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த பையன். அதே கருணாநிதிய மெரினால புதைக்கும் போது அவர் ஒரு திருபாய், அம்பானி மாதிரி அத்தனை சொத்து. ஒரு தெருபாய் ஒரு திருபாயா ஆனது எப்படி? அதுக்கு அவர் எத்தனை உடன்பிறப்புகளை ஏறி மிதிச்சிருப்பாரு, எத்தனை குடும்பங்களை வாட்டி வதச்சிருப்பாருன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். இப்பெல்லாம் உதயநிதி மக்களை ஏமாத்துறதுக்காக எங்க வந்தாலும் கேக்குறாரு, நாங்க நிதி கேட்கிறோம், மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது, மத்திய அரசாங்கம் எங்களை ஏமாத்துதுன்னு சொல்றாரு. அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு, காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, கொடுக்க மாட்டேன்றீங்க, இது என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டாரு உதயநிதி. நான் அவரை கேட்கிறேன், மக்கள் வரி பணமா 1 ரூபாய் பணம் கட்டினா அதுல 50 பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, 50 பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்போ மக்கள் வரி பணமா கட்டுற பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க? மக்கள் தேவைக்காக மக்களுக்காக திட்டங்கள் தீட்டுங்கன்னு சொன்னா என்ன கேட்டாலும் எங்க கிட்ட பணம் இல்லைன்றீங்க. உங்க அப்பா வீட்டு காசா? சென்னையில வெள்ளம் வந்தப்போ எல்லா ரேஷன் கார்டுக்கும் நாங்க நிவாரணம் 6,000 ரூபாய் தரோம்னு சொன்னாங்க. ஆனா அத்தனை பேருக்கும் கொடுக்கல. எல்லா ரேஷன் கார்டுக்கும் தரோம்னு சொல்லிட்டு நிவாரணம் வாங்க போனவங்க கிட்ட சக்கரை கார்டு வச்சிருந்தா தரமாட்டோம், வருமான வரி கட்டினா தரமாட்டோம்னு ஏமாத்துறாங்க. ஏன் ஏமாத்துறீங்க மக்களை? அத்தனை பேருக்கும் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டுமே 1000 ரூபாய் தரோம்னு சொல்லி பாதி பெண்களை ஏமாத்துறாங்க. எல்லா பெண்களுக்கும் கொடுக்க வேண்டியது தானே, உங்க அப்பா வீட்டு காசா? யார்கிட்ட ஏமாத்துறீங்க? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்குமே சேர்த்து 2 கோடி நிதி ஒதுக்குறாங்க. ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயத்துக்கு 40 கோடி நிதி ஒதுக்குறாங்க. எதுக்கு? எப்படி? உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு 3 லட்சம், கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தரீங்க. உங்க அப்பன் வீட்டு காசா? ஏபி பில் எல்லாம் இஷ்டத்துக்கு ஏத்திட்டீங்க.
விலையெல்லாம் ஏத்திட்டீங்க, வரியெல்லாம் ஏத்திட்டீங்க, எதுக்காக? உங்க அப்பன் வீட்டு காசா? நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? பெட்ரோல் விலை குறைக்கிறோம்னு சொல்லி பால் விலையை ஏத்திருக்கீங்க, உங்க அப்பன் வீட்டு காசா? இப்படி திமுக நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி 4 கேள்வி நீங்க கேட்கணும், இந்த ஊடகங்கள் கேட்கணும். ஊடகங்கள் மட்டும் இந்த திமுகவோட அவலங்களை ஊருக்கு உண்மையா எடுத்து சொன்ன அந்த நிமிஷமே திமுகவோட கதை முடிஞ்சிடும். உண்மை ஊடகங்கள் மாறணும், உண்மையை ஊருக்கு சொல்லணும். நீங்க யோசிக்கணும், நீங்க யோசிச்சு ஓட்டு போடணும். நீங்களே சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. கடந்த 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல, அதுல குறிப்பா 4 வருஷம் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? அதிமுக ஆட்சி காலத்துல உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலர் வந்து மிரட்டினாங்களா? கோர்ட் வாசல்ல கொலை விழுந்ததா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? தமிழ்நாட்டுல மத சண்டை, ஜாதி சண்டை, இன சண்டை, மொழி சண்டை வந்ததா? தமிழ்நாட்டை நாங்க அமைதி பூங்காவா தானே வச்சிருந்தோம். 52 வருஷம் ஆச்சு அதிமுக ஆரம்பிச்சு. அதுல கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல ஆளுங்கட்சியா இருந்தது, மக்களுக்கு பிடிச்ச கட்சியா இருந்தது. அம்மா வழியில தானே நாங்க ஆட்சியை நடத்தினோம். என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்தவங்க அம்மா. அந்த அம்மாவோட புகழ வேரோட புடுங்கி எறியணும்னு நினைக்குது இந்த திருட்டு திமுக. அந்த திமுகவை நீங்க எப்படி ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்க? என்ன பாவம் செஞ்சோம் நாங்க? என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? மக்கள் சேவை செஞ்சது தப்பா? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது தப்பா? தாய் குலத்தை காத்தது தப்பா? தாலிக்கு தங்கம் கொடுத்தது தப்பா? அம்மா உணவகம் அமைச்சது தப்பா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பா? மழைநீர் சேமிப்பு திட்டம் தப்பா? கொரோனா காலத்துல எங்க ஆட்சி தப்பா? பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தது தப்பா? ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தது தப்பா? ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? வேளாங்கண்ணிக்கு உதவுனது தப்பா? ஜெருசலம் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்ததுதான் தப்பா? அத்தனை மக்களையும் சமமா பார்த்தது தப்பா? எது தப்பு? என்ன தப்பு? எங்க தப்பு? என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? தப்பு செஞ்சது நாங்க இல்ல, போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்துட்டீங்க நீங்க. உங்களை ஏமாத்தின திமுகவை நீங்க ஏமாத்த இதுதான் சரியான சமயம். எப்ப தேர்தல் வந்தாலும் அம்மாக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டாளுக்கு ஓட்டு போடுங்க. நீங்க இழந்த நிம்மதிய நீங்க இழந்த உரிமைகளை, நீங்க இழந்த சந்தோஷங்களை நாங்க உங்களுக்கு வாங்கி தருவோம். ஒரு எம்பியோ, 9 எம்பியோ, 4 எம்பியோ, 40 எம்பியோ, ஒவ்வொரு அதிமுக எம்பியும் காவல் தெய்வமா நின்னு டெல்லியில உங்களை காப்பாத்துவாங்க. உங்களை தொடணும்னா அதிமுக எம்பியை தாண்டி தான் வரணும். ஆனா மறுபடியும் ஏமாந்து நீங்க திமுக ஓட்டு போட்டா திமுக குடும்பத்தை தாண்டி தான் நீங்க சோத்துலயே கை வைக்க முடியும். தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, அண்ணன் எடப்பாடியார நம்புங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். எப்போ தேர்தல் வந்தாலும் நிச்சயமா அதிமுக ஜெயிக்கும். அண்ணன் எடப்பாடியாரோட தலைமையில அதிமுகவோட வளர்ச்சியும் எழுச்சியும் பார்த்து பயந்து போயிருக்காங்க திமுகவும் ஸ்டாலினும். எப்ப தேர்தல் வந்தாலும் நிச்சயமா ஜெயிப்போம். நாளை நமதே, 40ம் நமதே. மீண்டு வருவோம், தமிழக மக்களை மீட்டு வருவோம். நம்புங்கள் தொண்டர்களே, புது உணர்ச்சியோட புது வேகத்தோட வேலை செய்யுங்கள். நம்புங்கள், கழகம் நமதே, கடமை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.